رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷனுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? சித்ரத்துல் முன்தஹா என்றால் என்ன? இதுக்கான ஆன்சர் இலந்தை மரம். உங்கள் தலைவிதியை நல்ல முறையில் மாற்றக்கூடிய சிறந்த ஒரு துவாவை தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். மூன்று முறை இந்த துவாவை ஓதுனா போதும். இந்த துவாவை ஓதுபவர்களை விட பாக்கியசாலிகள் வேறு யாரும் இருக்க முடியாது. அந்த துவா என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி பாக்கியசாலிகள் யார்? ஒருவருடைய நசீப் நல்லபடியாக இருக்க தேவையான முதல் விஷயம் என்ன? இதை பற்றி ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டு பிறகு இந்த துவாவை ஓதுனா சிறப்பாக இருக்கும். இந்த உலகில் யார் நல்லா வசதியாக, படித்தவர்களாக, நல்ல வேலையில் உள்ளவர்களாக, சொந்த வீடு, கார் என ஆடம்பரமாக வாழ்பவர்களை பார்க்கும்போது நாம் நினைக்கிற விஷயம், இவர் ரொம்ப அதிர்ஷ்டக்காரன், நல்ல நசீபு, வாழ்ந்தா இப்படி வாழணும் என நிறைய பேர் நினைக்கிற விஷயம். நல்ல நசீபுனா வசதியான வாழ்க்கை, இதை தான் நிறைய பேரின் எண்ணம். இங்கு வசதியாக வாழ்ந்து அல்லாஹ்வை மறந்தவர்கள் மறுமையில் நரகத்தில் கொண்டு செல்லப்படுவாங்க. நரகத்தில் ஒரு முறை மூழ்கி எடுக்கப்பட்டு பின்பு அவர்களிடத்தில் அல்லாஹ் கேட்பான், உலகில் ஏதாவது சுகத்தை அனுபவித்தாயா என கேட்பான். அதற்கு அவர்கள் அல்லாஹ்வின் மீது ஆணையாக இல்லை இறைவா என்று கூறுவார்கள். அதேபோல் இந்த உலகில் மிகவும் வறுமையில் வாழ்ந்த ஒருவரை, மிகவும் கஷ்டங்களை அனுபவித்த ஒருவரை ஒரு முறை சொர்க்கத்தில் மூழ்கி எடுக்கப்பட்டு அல்லாஹ் அவர்களிடம் கேட்பான், உலகில் நீ வறுமையை அனுபவித்தாயா, ஏதேனும் கஷ்டங்களை அனுபவித்தாயா என கேட்பான். அதற்கு அவர் அல்லாஹ்வின் மீது ஆணையாக இல்லை இறைவா என்று கூறுவான். அதாவது நரகவாசிகள் உலகில் அனுபவித்த எல்லா இன்பங்களையும் மறந்து விடுவார்கள். சொர்க்கவாசிகள் உலகில் அனுபவித்த எல்லா கஷ்டங்களையும் மறந்து விடுவார்கள். இந்த உலகில் பாக்கியசாலி என கருதப்பட்டவர் மறுமையில் துர்பாக்கியசாலியாக இருப்பார். இங்கு கஷ்டவாளி, ஏழை என கருதப்பட்டவர் மறுமையில் பாக்கியசாலியாக இருப்பார். இதன் மூலம் நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், நல்ல நசீபு என்றால் அவர் சொர்க்கவாசியாக இருக்க வேண்டும். அவருடைய தலைவிதியே சிறந்த வழி. அப்படிப்பட்ட சிறந்த விதியை பெற்றுத்தரும் சொர்க்கத்திற்காக நாம் தினமும் துவா செய்ய வேண்டும்.
துர்பாக்கியத்தை பெற்றுத்தரும் நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேட வேண்டும். சொர்க்கம் நமக்கு கிடைத்துவிட்டால் நாம் தான் நல்ல நசீபுடையவர்கள், பாக்கியசாலிகள். சொர்க்கம் வேண்டி அல்லாஹ்விடம் நாம் மூன்று முறை துவா செய்தால் சொர்க்கமே நமக்காக அல்லாஹ்விடம் துவா செய்யும், அல்லாஹ் இவருக்கு சொர்க்கத்தை கொடு என்று. அதேபோல் நரகத்திலிருந்து பாதுகாப்பு வேண்டி மூன்று முறை துவா செய்தால் நரகம் நமக்காக அல்லாஹ்விடம் துவா செய்யும், யா அல்லாஹ் இவரை நரக நெருப்பிலிருந்து காப்பாற்று என. இப்படி நம்மை பாக்கியசாலிகளாக மாற்றும் இந்த துவாவை மூன்று முறை ஓதுவோம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஜன்னஹ் வ அஊசு பிக மினன் நார். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஜன்னஹ் வ அஊசு பிக மினன் நார். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஜன்னஹ் வ அஊசு பிக மினன் நார். யா அல்லாஹ், நான் உன்னிடம் சொர்க்கம் கேட்கிறேன் மற்றும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு கோருகிறேன். இதுதான் இந்த துவாவோட மீனிங். இதை மூன்று முறை ஓதும்போது உடனடியாக அதற்கான பலனும் கிடைக்கிறது. நமக்காக சொர்க்கமும் நரகமும் அல்லாஹ்விடம் சிபாரிசு செய்கின்றன. இதன் மூலம் நம்முடைய தலைவிதி ஒரு நொடியில் நல்ல முறையில் மாறும் இன்ஷா அல்லாஹ். ஒரு நாள் மட்டும் ஓதாமல் தினமும் நாம் கேட்கும் துவாவில் இந்த துவாவையும் சேர்த்து கேட்க வேண்டும். அரபியில் தான் கேட்கணும்னு இல்லை, தமிழ்லையே கேட்கலாம். ஆனால் கட்டாயம் கேளுங்க. மறுமையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் சொர்க்கத்தில் நுழையும் பாக்கியசாலிகளாக ஆக்கி அருள்வானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். தாய் கர்ப்பத்தில் அவனை சுமப்பதும் அவனுக்கு பால் குடி மறக்க செய்வதும் மொத்தம் எத்தனை மாதங்களாகும்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.